நாகை மாவட்டத்தில் நெல்லின் தரம் மற்றும் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு. 22% ஈரப்பதம் தளர்த்தி நெல் கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடப்பாண்டில் 1,60,000 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சில தினங்களுக்கு முன்பு பருவம் தவறிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து அறுவடை செய்ய முடியாமல் போனது. மேலும் தண்ணீர் வழியாத காரணத்தினால் நெல்மணிகள் வயலிலேயே சாய்ந்து கிடந்ததால் ஈரப்பதம் கூடிய நிலையில் மகசூல் பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 17% ஈரப்பதத்துடன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்போது வயலில் தண்ணீர் தேங்கி நின்று நெல்மணிகள் நனைந்து உள்ளதால் 22% ஈரப்பதம் தளர்த்தி நெல் கொள்முதல் செய்ய வேண்டுமென மாநிலம் மற்றும் மத்திய அரசுக்கு விவசாயிகள் கடிதம் அனுப்பி வைத்திருந்தனர். இந்த நிலையில் நவீன் ராகுல் தலைமையில் மத்திய குழுவினர் நாகை மாவட்டத்தில் உள்ள ஏரவாஞ்சேரி, சீயத்தமங்கை, பட்டமங்கலம், தேவூர், மணக்குடியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லின் ஈரப்பதம் மற்றும் தரம் குறித்து பரிசோதனை செய்தனர். அப்போது அங்கிருந்த விவசாயிகள் பருவம் தவறி பெய்த கனமழையினால் நெல் ஈரப்பதம் கூடியுள்ள நிலையில் மகசூல் பாதிப்பு அடைந்துள்ளதாகவும் அறுவடை செய்ய முடியாமல் நெல்மணிகள் வீணாக போனதாலும் நஷ்டத்தை சரிகட்ட 22% ஈரப்பதம் தளர்த்தி நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தனர்.
மத்திய குழு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இன்றைக்கி பார்வையிட்டாங்க. அந்த பார்வையிட்டையில் அறுவடை செய்து வரக்கூடிய நெல்லில் சாதாரணமாக 20%லேருந்து 24% வரைக்கும் ஈரப்பதம் இருக்குது. தமிழக அரசினுடைய மத்திய அரசினுடைய கொள்முதல் வழிகாட்டு நெறிமுறைப்படி 16% மேலே சம்பா கொள்முதல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் விவசாயிகள் அறுவடை செய்து வரக்கூடிய நெல் 20லிருந்து 24% மாய்ச்சர் கண்டென்ட் ஈரப்பதம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்திருக்க குழுக்கிட்ட இந்த ஈரப்பதத்தை தளர்வு கொடுத்து 21% வரைக்கும் கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், விவசாயிகள் அறுவடை பண்ணுறது இயல்பாக ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் அறுவடை நடக்கும். ஆனால் இன்றைக்கி 3 மணி நேரம் வரைக்கும் அறுவடை ஆகுது. படுத்திருக்கிற நெல் பயிரை அறுவடை எந்திரத்தின் மூலம் அறுவடை பண்ணும்போது 40% மேலே பாதிப்பு ஏற்படுது, விளைச்சல் இழப்பு ஏற்படுது. மத்திய அரசினுடைய வருவாய் தீர்வாய சட்டப்படி 30% மேலே ஒரு விளைச்சல் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பை முழுமையாக எடுத்துக்கணும்னு சொல்கிற இந்த சூழ்நிலையில் 40% மேலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த பாதிப்பை முழு பாதிப்பாக கருதி தமிழக அரசும் மத்திய அரசும் விவசாயிகளுக்கு கை கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் செலவு பண்ணி இழந்திருக்கிற இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை தமிழக அரசு கொடுக்கணும். அதே நேரத்தில் ஈரப்பதத்துக்கு தளர்வு கொடுத்து நிபந்தனையின்றி விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் பண்ணணும். மத்திய அரசு கனிம கரிமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்புகளை விதிவிலக்கு கொடுத்து ஈரப்பத தளர்வு கொடுத்து நெல்லை கொள்முதல் பண்ணினா விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள்.